பல்லாவரம் அருகே நடைபெற்ற ஓபன் கராத்தே போட்டியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர் வெற்றி பெற்ற நூறு மாணவர்கள் மாவட்ட அளவிலான போட்டியில் தேர்வு பெற்றுள்ளனர் சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மலில் உள்ள தனியார் பள்ளியில் சோபு காய்ஸ் ஓபன் கராத்தே போட்டி மாஸ்டர் பெருமாள் தலைமையில் நடைபெற்றது இந்த போட்டியில் அரசு மற்றும் தனியார் பள்ளியைச் சேர்ந்த மாணவர்கள் ஆண்கள் பெண்கள் என முன்னூறுக்கும் மேற்பட்ட பள்ளிகளில் இருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கராத்தே போட்டியில் கலந்து கொண்டனர் போட்டியில் வெற்றி பெற்ற நூறு மாணவர்களுக்கு கோப்பை மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டதுடன் மாவட்ட அளவிலான கராத்தே போட்டியிலும் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர் முக்கியமானதாக போட்டியில் கலந்து கொண்ட பத்து வயதிற்குட்பட்ட சிறுவர்கள் அனைவரின் கவனத்தையும் கவர்ந்தனர் வணக்கம் என் பேர் பெருமாள் நான் வந்து கராட்டே அசோசியேஷனில் காஞ்சிபுரம் மாவட்டத்துடைய ஜென்ரல் செக்ரட்டரியாக இருக்கிறேன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இண்டர் ஸ்கூல் கராட்டை சாம்பியன்ஷிப் நடத்தணும் ஷோபகாய் ஷிட்டோரியோ எங்களுடைய ஸ்கூல் நேம் அண்ட் யூனிக் கராட்டே அசோசியேஷனுடைய டைப் டையப்பில் நாங்கள் பண்ணோம் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூ முந்நூறுக்கு மேற்பட்ட மாணவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க இதில் வந்து நல்ல ஸ்கூல் லெவலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி ஸ்கூலுக்கு மேலே வந்து கலந்துக்கிட்டாங்க மாணவர்களை நல்லா எங்களை வந்து ஒரு மா மாணவர்களை வந்து நல்லா ரெடி பண்ணுறதுக்கான ஒரு நல்ல சான்ஸ் இது நிறைய மாணவர்கள் வந்து செஞ்சாங்க அவங்களுக்கான ஒரு ஸ்டாண்டர்ட் லெவலுக்கான ஒரு லெவல் கிடச்சிது முக்கியமாக பார்த்தீங்கன்னா எங்களுடைய மாணவர்களை நாங்கள் வந்து டிஸ்ட்ரிக்கும் ஸ்டேட்டு நேஷனல் கொண்டு போகிறதுக்கான ஒரு பேஸ்மெண்ட்டான ஒரு டோர்னமெண்ட் இது இதில் வந்து வின் பண்ணவங்கள நாங்கள் அடுத்த லெவலுக்கு வந்து டிஸ்ட்ரிக் லெவலுக்கு நாங்கள் கொண்டு போகிறோம் இந்த இதில் ஃபஸ்ட் ப்ளேஸ் அடித்தவங்க நாங்கள் டிஸ்ட்ரிக் லெவல் கொண்டு போகிறோம் அதில் வின் பண்ணுறவங்க நாங்கள் ஸ்டேட் லெவல் கொண்டு போகிறோம் இது எங்களுடைய டீம் சார்வாக வருஷ வருஷம் நடத்தக்கூடியது இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்களுடைய மாணவர்களுக்கு நல்ல ஒரு பேஸ்மெண்ட் கிடைக்குது இதே மாதிரி நாங்கள் வருஷ வருஷம் நடத்துகிறோம் இனியும் உள்ள காலங்களையும் நடத்துவோம் கண்டிப்பாக மாணவர்களை கண்டிப்பாக மோட்டிவேட் பண்ணி எடுத்துகிட்டு வரோம் இது வந்து சுமார் பார்த்திங்கன்னா ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்துக்கிட்டாங்க அதில் வந்து டூ ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் ஒரு ஆண்கள் கலந்துக்கிட்டாங்க இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்ஸ் வைஸ் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க அண்ட் சிபிஎஸ்சி ஸ்கூல் அண்ட் மெட்ரிக் ஸ்கூலில் வந்து கலந்துருக்காங்க நாங்கள் வந்து பல்வேறு பட்ட ஸ்கூல்லையும் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் ஃப்ரீயாகவும் எடுக்கிறோம் நிறைய ஸ்கூல்ஸில் வந்து நாங்கள் ஃப்ரீயாகவே கற்று கொடுத்துட்டு வரோம் இப்போ எங்களுக்கு என்ன அப்படின்னா இந்த கராத்தே கலையை இன்னும் மேல் மேல் கொண்டு போகணும் இப்போ எப்படி பார்த்திங்கன்னா ஒலிம்பிக் லெவலில் வந்து கொண்டு வந்துட்டுருக்காங்க கராட்டையை இப்போ எங்களுடைய மாணவர்களும் அந்த இடத்துக்கு வரணும் தான் எங்களுடைய ஆசை நாங்களும் அதை நோக்கியே போய்கிட்ருக்கோம் இப்போ பார்த்திங்க அப்படின்னா எங்களுடைய டீம்லேயே பார்த்திங்கன்னா ஏகே ஃபேண்டு அதாவது ஏசியன் கராத்தே ஃபெடரேஷனில் ஜட்ஜாக இருக்கார் சிவா சார் அவர் அண்ட் வினோத் அண்ட் எங்களுடைய பிரதர் அவரும் பார்த்திங்க அப்படின்னா ஏசியன் லெவலில் ஜட்ஜாக இருக்கிறாங்க இந்த மாதிரி எங்களுடைய மாணவர்கள் பின்னாடி வர காலங்களில் எங்களுடைய மாணவர்களும் பெரிய லெவலுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு டோர்னமெண்ட் நடத்தி எங்கள் மாணவர்கள் நாங்கள் செலக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நாங்கள் கொண்டு வருவோம்